இந்த வீடியோவில் ரோபோட்டிக் வேக்யூம் கிளீனரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வாங்குறது ஒருத்தா இல்லையா, யாருக்கு செட் ஆகும் யாருக்கு செட் ஆகாதுங்கிறதையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். கிட்டத்தட்ட இந்த ரோபோட்டிக் வேக்யூம் கிளீனர் நான் வாங்கி 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இது எந்த ஒரு பெய்ட் ப்ரொமோஷனும் கிடையாது. ஸோ இதுவரை யூஸ் பண்ணி என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆர்டர் பண்ணி 3 நாளில் ஐட்டம் கைக்கு வந்துருச்சு. பேக்கேஜ் கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பேக்கேஜுக்குள்ளே இருக்க ஐட்டம் பார்த்தீங்கன்னா ரோபோட்டிக் வேக்யூம் கிளீனர் அண்ட் அதோட ஃபில்டர்ஸ்லாம் தனித்தனியாக வச்சிருந்தாங்க. மெயின் அந்த பேக்கேஜ் பெருசாக இருக்கிறதுக்கான ஒரே காரணம் இதோட சார்ஜிங் டாக்கு தான். ஏன்னா இதில் தான் சார்ஜ் போடும். ஆனால் டஸ்ட் கலெக்ட் ஆகிறது எல்லாமே மேலேயும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடும். இந்த வேக்யூம் கிளீனர் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ஆப் உண்டு. இது மூலமாக நீங்கள் ஸ்கெடியூல் பண்ணி வச்சுக்கலாம். காலைல இத்தனை மணிக்கு க்ளீன் பண்ணணும்னா அத்தனை மணிக்கு அதாவது க்ளீன் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த ரூமை க்ளீன் பண்ணியிருக்கு, எத்தனை நேரம் க்ளீன் பண்ணிருக்குங்கிறதையும் நீங்கள் இதில் மேப் மாதிரி போட்டிருக்கும். நீங்கள் அதையும் நோட்டீஸ் பண்ணிக்கலாம். ஓவரால் இந்த வேக்யூம் கிளீனரை பற்றி சொல்லலாம். இதுதான் ஃபஸ்ட் லுக், இவ்வளோ தான் மெயின். ஓகே, இப்போ இது யாருக்கு செட் ஆகும் யாருக்கு செட் ஆகாது? எங்கள் வீட்டில் டஸ்ட்டும் சின்ன சின்ன மண் தூசி மட்டும் தான் இருக்கும். அதுக்காண்டி தான் நான் வாங்குறேன்னா நீங்கள் தாராளமாக வாங்கலாம். நீங்கள் ஸ்கெடியூல் பண்ண டைமுக்கு காலையில் உங்கள் வீட்டை க்ளீன் பண்ணிட்டு அதோட இடத்துல போய் நின்றுட்டும். நீங்கள் மாதத்துக்கு ஒருக்கா அந்த டஸ்ட்பினை மட்டும் தட்டிக்கிட்டு ரீயூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயுமே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைகள் இருக்குது. பேப்பர் அண்ட் பழந்துங்கிறது, தொலி, பென்னு, பென்சிலு அண்ட் மெயினாக ரப்பர் பேண்ட் மாதிரி ஐட்டம்லாம் தரையில் கிடக்கும் அப்படின்னா மோஸ்ட்லி இதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேக்யூம் கிளீனரால் அதெல்லாம் பெருசாக மேனேஜ் பண்ண முடியுமானா முடியாது. இதுன்னு இல்லை, நீங்கள் எந்த ரோபோட்டிக் வேக்யூம் கிளீனருக்குள்ளே போனாலும் அதால் சக்ஸ் பண்ணி இழுக்க முடியுமானா முடியாது. ஏன்னா அந்த ஃபேனில் ரப்பர் அமுட்டாலும் நிற்கும், பெரிய பேப்பரும் உள்ளே ரொட்டேட் பண்ணி இழுத்துக்கிடாது. ஸோ பென்னு பென்சிலும் ஸ்டெக்காகி இந்த மாதிரி தான் நிற்கும். ஸோ ரோபோட்டிக் வேக்யூம் கிளீனரை பொறுத்தவரை டஸ்ட்டு சின்ன சின்ன தூசிக்காண்டி வாங்குறீங்கன்னா வாங்கலாம்.